கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தொழில் செய்கிறது அதுதான் கடமை. அது அந்த தொழிலை செஞ்சாக்கா நமக்கு சம்பளம் வரப்போகுது, நீ சம்பளத்தை எதிர்பார்க்காத, உன் தொழிலை செய் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். கடமையில் வந்து நிறைய இருக்குது. வெறும் தொழில் மட்டுமே கடமை கிடையாது. ஒரு பலனை எதிர் வாழ்க்கையில் ஒரு பலனை எதிர்பார்ப்பதற்கு பலன்னா என்னவாக இருக்க முடியும்? இந்த வாழ்க்கையில் ஒரு பலன்னா என்னவாக இருக்க முடியும் அப்படின்னா, நல்ல உணவு, ஒரு நல்ல தூக்கம், அப்புறம் வந்து உடல் உறவு. இதுதான் வந்து நம்ம ஒரு பலன் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு. அப்படி இருக்கும்போது ப அப்போ கடமைன்னா என்ன, எதை செய் அப்போ கடமையில் நம்முடைய கவனம் இருக்கணும் அப்படின்னா வெறும் தொழில் மட்டுமே கடமை கிடையாது, நிறைய கடமைகள் இருக்குது. அதில் அதில் வந்து தொழில் தொழிலும் ஒரு கடமை தான். அப்புறம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த மக்கள்கிட்ட நிறைய பிரச்சனைகள் காலங்காலமாக ரொம்ப காலமாகவே ஒரு மக்களை வந்து ஒரு மனிதத்தன்மையை இழ இழந்து வாழ செய்கிற அளவுக்கு கொடூரமான பிரச்சனைகள்லாம் இருக்குது. சாதி பிரச்சனை, மத பிரச்சனை, ஏற்றத்தாழ்வுகள், வறுமை, அறியாமை, மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைகள் குறித்து உனக்கு ஒரு கருத்து இருந்தால் அது நீ பதிவு செய்யணும், அல்லது அதற்கு போராடுவதற்கு வாய்ப்பு இருந்தால் போராடணும், செயல் வடிவில் போராடணும். இல்லை உன்னுடைய வேலை வேலை வந்து வேறு இதுவாக இருக்குது, அதுக்கே என்னுடைய தொழில் வந்து வேறு ஒரு தொழிலை நான் செய்கிறேன், அந்த தொழிலை செய்கிறதுக்கே எனக்கு நேரம் பத்தலை, நான் எங்கே போய் போராடுறது அப்படின்னு நீ நினச்சின்னா உன்னுடைய கருத்தையாவது பதிவு செய்யணும். அந்த மாதிரி பதிவு செய்யாமல் நீ கண்டு காணாமல் இருந்தேன்னா நீ அப்போ கடமை செய்யலைன்னு அர்த்தம். தொழிலுங்கிற தொழில் என்பது ஒரு கடமை என்றால் அது ஒரு கடமையில் ஒரு நிறைய நிறைய இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது. அதில் தொழிலுங்கிறது ஒரு கடமை தான், ஒரு பத்து சதவீதம் தான். இன்னும் நிறைய கடமைகள் இருக்குது. அந்த கடமையை செய் செய்யணும். செஞ்சாதான், அதை செய்யாமல் நீ பலனை எதிர்பார்க்கக்கூடாது. ரொம்ப பாதுகாப்பாக வாழ்வதாக நினைத்து கொண்டு எந்த பிரச்சனைக்கும் போகாமல், நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனைக்கும் போகாமல் ரொம்ப பாதுகாப்பாக வாழ்வதாக நினைத்து கொண்டு நிறைய பிரச்சனைகள் பற்றி உனக்கு ஒரு கருத்து இருந்தால் கூட நீ அதை பதிவு செய்வதில்லை. உனக்கு என்ன விதமான கருத்தாக வேணால் இருக்கலாம், நீ அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருப்பவர்களாக கூட நீ இருக்கலாம். அது குறித்து உன்னுடைய கருத்தை நிறைய பேர் பதிவு செய்ய மாட்டாங்க. ஆக எதுவாக இருந்தாலும் உன்னுடைய கருத்தை நீ பதிவு செய், அது உனது கடமை. அதுதான் கடமை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிறது மாதிரி ஒரு இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது மக்களுக்கு. சாதி, மதம், ஏற்றத்தாழ்வுகள், அறியாமை, மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நமக்கு ஏன் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்து ஒரு பாதுகாப்பான ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அதற்குள் இருந்து கொண்டு இருந்தால்தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், அதற்குள் இருந்து கொண்டு ஒரு மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்று கற்பனை செய்தால் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வாழவே முடியாது.
ஒரு போர ஒவ்வொருத்தரும் ஒரு போராளியாக இருக்க வேண்டும். அப்போ தான் அவனுடைய கவனம் வந்து ஒரு போராளியாக உணர வேண்டும். அப்போ தான் நம்முடைய கவனம் வந்து இந்த அந்த போராட்டங்களில் திரும்பும். எல்லா காலங்களிலையும் மக்களுக்கு ஒரு போராட்டம் இருக்கும். இப்போ இந்த மூட நம்பிக்கைகள்லாம் வந்து இன்னும் ஒரு இருபது வருஷத்தில் அழிய தொடங்கிவிடும். மூட நம்பிக்கைகள், சாதி மத மூட நம்பிக்கைகள் எல்லாமே இன்னும் ஒரு இருபது வருஷத்தில் அழிய அழிய ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு அதன் பிறகு இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னா உணவு பிரச்சனை இருக்கும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கே வந்து ஒரு குடிசையில் வாழ்வது, குடிசையில் தான் வாழ்வாங்க. இன்னும் காங்கிரீட் கட்டடங்கள்லாம் இங்கே தனியாக கிடக்கும். நம்மெல்லாம் சமவெளியை நோக்கி ஓடி போயிடுவோம். சமவெளி ஏன்னா விவசாய நிலங்கள் அங்கே தான் இருக்குது. நம்ம வேலை செய்கிற வேலை செய்கிற இடம், வேலை செய்கிற அந்த விவசாய நிலம், அப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே இருப்பிடம். இப்போ இப்போ இருக்கிற வீட்டெல்லாம் நீங்கள் பயன்படுத்த முடியாது. ஏன்னா நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் வேலை செய்கிற அந்த விவசாய நிலம் இருக்குல்ல, விவசாய நிலத்தில் தான் எல்லோரும் வேலை பார்க்க போகிறோம். அந்த விவசாய நிலத்தில் வேலை பார்த்துட்டு நீங்கள் வீடு வந்து சேரணும், நீங்கள் இருப்பிடம் வந்து சேரணும். அப்போது இன்றைக்கி நீங்கள் நகரங்களில் ஒரு வீடை கட்டியிருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே உங்கள் விளைநிலம் கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ விளைநிலம் எங்கே இருக்கோ நம்ம அங்கே போயிடுவோம். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குடிசையை போட்டுப்போம். ஒரு வீடை கட்ட முடியாது. நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம்லாம் நீ வீடெல்லாம் கட்ட முடியாது, காங்கிரீட் வீடெல்லாம் கட்ட முடியாது. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் எல்லோரும் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த உலகத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு எல்லாருமே வந்து விவசாயம் செய்வதற்கு சென்று விடுவார்கள். இயற்கை விவசாயம், எளிதான விவசாயம் செய்வதற்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அப்போ வந்து சமவெளியை நோக்கி போவாங்க. இங்கே தான் வந்து நகரங்களில் ஒரே க கட்டிடங்களாக இருக்குது. அந்த கட்டிடத்துக்கு அருகிலே உனது விளைநிலத்தை நீ தேர்வு செய்ய முடியாது. ஏன்னா அது அதே அதையும் தேர்வு செய்வாங்க நிறைய பேர். அப்போ கிடைச்சது போக மீதி உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இங்கே ஒரு இப்போ ஒரு நகரம் இருக்கிறது, அங்கே உங்கள் வீடு இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயோ ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயோ ஒரு பத்து ஏக்கர் விவசாய நிலம் கிடக்குது. அதை வந்து ஒருத்தர் கைப்பற்றி விட்டார். அப்போது மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க எல்லாத்துக்கும் ப அவங்கவுங்க வீடு நகரங்களில் இருக்கிற வீடு, கிராமங்களில் வீடுக்கு பக்கத்துலேயே பத்து ஏக்கர் நிலமோ அஞ்சு ஏக்கர் நிலமோ கிடைக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க எங்கே விவசாய நிலம் கிடைக்குதோ அங்கே போயிடுவாங்க. அப்போ அங்கே போயிட்டு அந்த விவசாய நிலத்துக்கு பக்கத்துலேயே ஒரு குடிசை போடுவாங்க. ஏன்னா இருப்பிடமும் அந்த தொழில் செய்கிற இடமும் ஒரே மாதிரி இருக்கணும். ஏன்னா அங்கெல்லாம் போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது. நீங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு போயிட்டு டூ வீலரில் போயிட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு அலுவலகத்துக்கு போயிட்டு வேலை செஞ்சுட்டு டூ வீலரில் வீடு திரும்புகிற மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் வந்து அங்கே போக்குவரத்து வாகனங்களே கிடையாது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு. அதனால் எங்கே போனாலும் நீங்கள் நடந்து தான் போகிறீங்க, நடந்து தான் வர்றீங்க. அதனால் வந்து அப்புறம் நடந்து போகிற தூரத்தில் தான் உங்கள் விளைநிலமும் இருக்கணும். விளைநிலத்துக்கு பக்கத்தில் நடந்து நடந்து போயிட்டு திரு வீடு திரும்புகிற அந்த தூரத்தில் தான் உங்களுடைய குடிசையும் இருக்கணும். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே மூட நம்பிக்கைகள்லாம் கிடையாது, அங்கே மத நம்பிக்கைகள் கிடையாது, ம சாதி நம்பிக்கைகள் இருக்காது. அங்கே குடிசையில் தான் வாழ போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அதுவே மிகப்பெரிய போராட்டம்.
ஒரு குடிசையில் வாழ்வது என்பது மிகப்பெரிய போராட்டம். இன்றைக்கி நம்மலாம் காங்கிரீட் கட்டிடத்தில் வசித்து கொண்டிருக்கிறோம். வசித்து கொண்டு இங்கே என்ன போராட்டம்னா சாதி, மதம், ஏற்றத்தாழ்வுகள், அறியாமை, மூட நம்பிக்கைகள் என்பது நாம் இங்கு சந்திக்கக்கூடிய ஒரு போராட்டங்களை படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது நாம் இங்கே சந்திக்கக்கூடிய போராட்டங்களாக இருக்கிறோம். ஆனால் வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை, அங்கே பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, சாதி கிடையாது, மதம் என்பது கிடையாது. அங்கே வந்து நீ வந்து எப்படி வந்து அங்கே வந்து உனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்க போகுது? அதான் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு. அங்கே தான் சாதி கிடையாது, மதம் கிடையாது அப்படிங்கிற அங்கே வந்து பணம் எனும் நடைமுறையே கிடையாது. பிச்சை பணக்காரன், பிச்சைக்காரன், கோடீஸ்வரன் அப்படின்னு ஒருத்தரை அடையாளப்படுத்தவே முடியாது. ஏன்னா பணம் என்பதே கிடையாது. அது மாதிரி நீ என்ன சாதின்னு சொல்கிறதுக்கு ஒரு சான்றிதழ் கூட அங்கே இருக்காது, காகிதம் என்பதே அங்கே இருக்காது. அப்படிங்கும்போது ஒருத்தன் அவங்க விருப்பப்பட்ட சாதியை கூட சொல்லிக்கலாம். இல்லை சாதி என்பதே அங்கே இல்லை. ஏன்னா அவங்க வந்து குடிசையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க குடிசையில் வாழ்ந்துக்கிட்டு விவசாயம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்னும் நான் சாதி, இந்த சாதி, அந்த சாதி அப்படின்னு சொல்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதனால் வந்து அங்கே வந்து சாதி என்பது இருக்காது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து சாதி, மதம் அந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள்லாம் அவங்களுக்கு மனம் என்பது போகாது. மகிழ்ச்சியாக வாழ தெரிந்தவர்கள் அவர்கள். அப்போ அங்கே வந்து என்ன போராட்டம் இருக்க போகுது? இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இப்போதைய உலகத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சாதி, மதம், ஏற்றத்தாழ்வுகள், அறியாமை, மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போ பிரச்சனைகள் இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா படிக்க வைக்கிறது, தொழில் செய்கிறது எல்லாமே பெரிய போராட்டமாக தான் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போகும்போது நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை வாழ போகிறோம். எளிமையாக தான் வாழ போகிறோம். அந்த வாழ்க்கையில் என்ன போராட்டம் இருக்க போகுதுன்னா நம்ம குடிசையில் வாழ போகிறோம். அங்கே போய் நம்ம குடிசையில் தான் வாழ போகிறோம். அப்படி இருக்கும்போது அங்கே வந்து குடிசையில் வாழ்கிறதே ஒரு பெரிய போராட்டம். அப்புறம் அங்கே வந்து உங்களுக்கு எல்லா எந்த தொழிற்சாலையும் இருக்காது, ஆடைகள் கிடைக்காது. நீங்கள் தான் உங்களுக்கு தேவையான ஆடைகளை நெய்து கொள்ள வேண்டும். உங்கள் க இயற்கை பொருட்களிலிருந்து கிடைக்கிற பொருட்களை வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான ஆடைகளை நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். அது மாதிரி போர்வை க ஒவ்வொரு நாளும் இரவு தூங்கி மறுநாள் விழிப்பது பெரிய போராட்டம். போர்வை கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கிற போர்வையை தான் நீங்கள் இப்போ அங்கே போய் பயன்படுத்துவீங்க. அங்கே வந்து உங்கள் போர்வை யாரும் கடையில் வந்து விற்க மாட்டாங்க. அந்த மாதிரி தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது. அப்போ வந்து அங்கே அங்கே இன்னொரு விதமான போராட்டம், அது இன்னும் மோசமாக இருக்கும். நாம் இப்போ சொகுசாக வாழ்ந்துட்டுருக்கோம்ல, சொகுசான ஒரு வாழ்க்கை. இங்கேயும் நிறைய போராட்டங்கள் இருக்குது. இந்த போராட்டங்களை கூட நாம் எளிதாக கடந்து சென்று விடலாம் என்பது போன்று தான் இருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு நாம் சந்திக்க போ சந்திக்கக்கூடிய போராட்டம் இருக்குல்ல, வாழ்கிறதுக்காகவே போராட போகிறோம். அதாவது தினசரி வாழ்வதற்காகவே நம்ம அங்கே போராடுறோம். நிறைய வந்து உணவு வேறு தேவைப்படுது. உணவு வந்து ஒவ்வொரு நாளும் இங்கே யாரும் கடையில் காசு கொடுத்தா நீங்கள் அங்கே கடையே கிடையாது, பணமே கிடையாது. அதனால் வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து மூட்டை மூட்டையாக அரிசியும் வாங்கவும் முடியாது. நீயே உனக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்ய வேண்டும். ஏற்றுமதி இறக்குமதி கிடையாது, சந்தைகள் கிடையாது. உனக்கு தேவையான உணவுகள், தினசரி உணவுகள், உனது குழந்தைகளுக்கு தேவையான உணவுகள், அதை வந்து உனது விளைநிலத்தில் நீ உற்பத்தி செய்து மற்றவர்களோடு, உனக்கு அருகில் இருப்பவர்களோடு பகிர்ந்து உண்ண வேண்டும்.
இப்படி ஒரு இப்படி இப்படி ஒரு கால இப்படி ஒரு சூழ்நிலை நிலவுகிற அந்த உலகத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போ அப்போ எது எவ்வளோ பெரிய, அது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குல்ல, பயங்கரமான போராட்டம். டெய்லி சாப்பாட்டுக்கே எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரர்கள், அப்புறம் வந்து பெரிய ம தலைவர்கள், அப்படி இப்படின்னு அதிபர்கள், இவங்க எல்லாருமே அங்கே கஷ்டப்படுவாங்க. அங்கெல்லாம் பாரபட்சமே கிடையாது அங்கே. அதனால தான் அங்கே வந்து ஏற்றத்தாழ்வே கிடையாது. நான் பணக்காரன், நான் அறிஞர், நிறைய நான் செல்வந்தேன், உன் செல்வத்தை வச்சு அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி பெரிய உலகத்திலே கோடீஸ்வரராக இருக்கிறவர் கூட ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு கஷ்டப்படுவார். ஏன்னா அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற பணமோ தங்கமோ அவருக்கு பசியை ஆற்றப்போவதில்லை. ஏன்னா அங்கே ப பணத்துக்கு மதிப்பே கிடையாது, தங்கத்துக்கும் மதிப்பு கிடையாது. உணவு, அவருக்கு தேவையான உணவை அவர் தான் உழைத்து சாப்பிட வேண்டும். யாருக்கும் கூலியும் கொடுக்க முடியாது. அவரிடம் உள்ள பணத்தையோ தங்கத்தையோ யாருக்கும் கூலியாக கொடுத்து அவர் யாரிடமிருந்தும் உழைப்பை உழைப்பை பெற முடியாது. ஏன்னா அந்த பணத்துக்கோ தங்கத்துக்கோ மதிப்பு கிடையாது. அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு ஒரு சமத்துவம் எப்படி நிலவுது பாருங்க. ஒரு சமத்துவம் என்பது எந்த அளவுக்கு அது அங்கு வந்து சாத்தியமாகுது பாருங்க. ச வேறு வழியே இல்லை, எல்லாரும் சமத்துவம். இன்னைக்கு கோடீஸ்வரராக இருக்கிறவங்களோ அல்லது உலக அழகியாக இருந்தாலும் சரி, பெரிய அதிபராக இருந்தாலும் சரி, சொகுசாக வாழ்கிற முதலமைச்சரோ பிரதமராக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு அவருக்கு தேவையான உணவுகளை அவர்தான் விளை நிலத்தில் அவர் உற்பத்தி செய்து சாப்பிட்டால் மட்டும்தான் உண்டு. அவரிடம் உள்ள பணமோ தங்கமோ அவருக்கு எந்த விதத்திலும் உதவி செய்யாது. என்னன்னா நம்ம எல்லா எல்லாருமே வந்து பெரும்பாலானவர்கள் குடிசையில் வாழ்வார்கள். இவர்கள் முன்கூட்டியே இப்போது உள்ள அதிகாரத்தையும் வசதியை பல பணபலத்தெல்லாம் பயன்படுத்தி இப்போவே முன்கூட்டியே ஒரு நிலத்தை பெரிய பர பர பெரிய பரப்பளவில் உள்ள நிலத்தை கையை கைப்பற்றி அதில் ஒரு வீடை கட்டி கொள்வார்கள். எதிர்காலத்தில் இப்படி ஒரு மாற்றம் வரும்பொழுது அந்த வீட்டில் வசித்து கொண்டு தினசரி விவசாயம் பண்ணிட்டு வருவாங்க. அது இயற்கையான விவசாயம்தான். அந்த மாதிரி இப்போ ஏன்னா பம்பு செட்லாம் கிடையாது, நெல்லெல்லாம் நீங்கள் உற்பத்தி பண்ண முடியாது, நெல்லுக்கு நிறைய தண்ணி தேவை, அதனால் நெல்லெல்லாம் யாரும் உற்பத்தி பண்ண முடியாது. இந்த மாதிரி அங்கே ஒரு பெரிய போராட்டம் இருக்குது. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நாம் என்ன போராட்டத்தை சந்திக்க போகிறோம்? அங்கெல்லாம் அங்கேயே வந்து அவங்க குடிசையில் வாழ்கிறாங்க, டெய்லி தூங்குறதுக்கு துணி இல்லை, அதாவது ஆடைகள் வந்து நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது தான். அப்போ அங்கே வாழ்கிறதே பெரிய போராட்டம். தினசரி உணவுக்காக போராடணும், அப்புறம் அவங்க குடிசையில் வ வசிப்பது, குடிசையை அவங்களே கட்டிப்பாங்க. இப்படியே வாழ்வதற்காகவே போராடி கொண்டிருப்பார்கள். ஆடைகள் வந்து இங்கேருந்து நாம் எடுத்துகிட்டு போகிறது, ஆனால் அதை துவைக்கிறதுக்கு சோப்பு கூட கிடைக்காது. அப்போ சோப்பு இல்லாமல் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற ஆடைகளை ஏதாவது வெந்நீரில் ஊற வச்சு அப்புறம் எடுத்து காய போட்டு அதையே போட்டுக்கிட்டு இருப்பாங்க கொஞ்ச காலத்துக்கு. அழுக்காக இருக்கும், பார்க்குறதுக்கே அசிங்கமாக இருக்கும். அப்போ அந்த வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற அந்த வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய போராட்டம் இருக்குங்கிறத நினச்சி பாருங்கள். அதுவும் போராட்டம் தான். அப்போ அதெல்லாம் சந்தி அதெல்லாம் சந்திக்கணும், அதுதான் கடமை. அந்த போராட்டங்களை சந்திப்பது தான் கடமை அங்கே.
தினசரி உணவு, வாழ்வது, தூங்குவது, அதெல்லாம் மிகப்பெரிய போராட்டம். வசிப்பிடம் என்பது மிகப்பெரிய போராட்டம். செருப்பு கிடையாது, செருப்பு இல்லாமல் தான் எங்கேயும் நீங்கள் நடந்து போவீங்க. எல்லா இடத்துக்குமே நீங்கள் நடந்து தான் போவீங்க. உங்களுக்கு வந்து வாகனமே கிடையாது, டூ வீலர் எதுவுமே, அதுக்கு எரிபொருள் உங்களுக்கு கிடைக்காது. சைக்கிள்லாம் வந்து எவ்வளோ காலத்துக்கு ஓட்டுவீங்க? பஞ்சர் ஆச்சுன்னா ஓட்டுறதுக்கு எத்தனை காலத்துக்கு அந்த டியூப் டயர்லாம் வரும்? ஒரு ஆறு மாதம் வரும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு ஆறு மாதம் இல்லை டியூப் நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரும். அதுக்கப்புறம் சைக்கிள் கூட நீங்கள் ஓட்ட முடியாது. என்ன அந்த மாடுகளை வச்சுக்கிட்டு மாட்டு வண்டி, அதுக்கு கூட அந்த மாட்டு வண்டியை ரிப்பேர் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் என்பது தேவைப்படுகிறது. ஆகவே வந்து முற்றிலும் ஒரு மாறுபட்ட ஒரு உலகத்திற்கு நாம் போக போகிறோம். நாம் இந்த உலகத்திற்கு முற்றிலும் எதிரான ஒரு உலகம். அங்கே நாம் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள் நிறைய இருக்குது. அப்போ அந்த போராட்டங்களை எதிர்கொள்வது தான் நமது கடமை. அங்கேயும் போயிட்டு நீ வந்து சாப்பாடு ஒரு பலனை எதிர் சாப்பாடு மட்டும் சாப்பாடு அல்லது உடல் உறவு, அந்த தூக்கம், இதுதான் அந்த பலன். அதானே அதை தானே நீங்கள் பலன் நம்ம சொல்கிறோம். ஒரு உடல் உறவு அல்லது வந்து சாப்பாடு, இதுதானே பலன் சொல்கிறோம். அப்போ கடமையை செய், நீ பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னா, கடமைன்னா என்னன்னாக்கா வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் இருக்குது, அதில் நீ கவனம் செலுத்து. அதை கவனம் செலுத்தாமல் நீ வந்து வெறும் பலனை மட்டும் எதிர்பார்க்காதே. வெறும் தொழில் மட்டுமே வந்து கடமை கிடையாது. கடமைகளில் தொழிலும் ஒன்று, இன்னும் நிறைய கடமைகள் இருக்குது. இப்போ நம்ம இருந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில் என்ன கடமைகள்னால் நிறைய ஒரு சாதிக்கு எதிராக, மதத்திற்கு எதிராக, மத மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, சாதி ம சாதி சார்ந்த மூட மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக, அறியாமைக்கு எதிராக, ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக நாம் நமது போராட்டங்கள், நமக்கு ஒரு கடமை இருக்குது, அதையெல்லாம் வந்து ஒழிக்கணும், நீக்கணும் அப்படின்னு சொல்லுகிற அந்த கடமை நமக்கு இருக்கிறது. அதுதான் கடமை. அந்த கடமையில் உன்னுடைய கவனம் இருக்கணும். நீ தொழில் ஒரு வேலை செஞ்சால் உனக்கு சம்பளம் கொடுப்பாங்க, அது ரொம்ப அது யாரும் இங்கே வந்து பெரிய எதிர்ப்புலாம் ஒன்றுமே கிடையாது. யாரும் ஒன்றும் எதிர்பா எதிர்க்க போகிறதில்ல. ஆனால் அதே நேரத்தில் நீ ஒரு ஒரு சாதிக்கு எதிராக ஒரு ஒரு கருத்தை பதிவு செய்கிற, ஒரு மதத்திற்கு எதிராக நீ ஒரு கருத்தை பதிவு செய்கிறாய், அப்புறம் வந்து இந்த ஆட்சி அரசாங்கத்திற்கு எதிராக, அரசாங்கம் செய்கிற முறைகேடுகளுக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவு செய்வது, போராடுவது என்பது, உனது போராட்ட உணர்வை வெளிப்படுத்துவது என்பது இங்கே வந்து அவ்வளோ எளிது கிடையாது. அது பாதுகாப்பற்றது. அது வந்து பாதுகாப்பற்றது, அது ஆபத்தானது. அதற்காக குரல் கொடுப்பது எல்லாமே. அப்போது நீ வெறும் பணத்தை சம்பாதிக்கிறது, எல்லாரும் என்ன நினச்ச கடமை செய் பலனை எதிர்பார்க்காதுன்னா ஒரு தொழில் செய் தொழில் செய்கிறது போல. தொழில் செய்கிறதுக்கு இங்கே நிறைய பாதுகாப்பு இருக்குது. ஒருத்தன் ஒரு தொழில் செய்கிறான், அதுக்கு வருமானம் கிடைக்குது. ஒரு எந்த தொழில் செஞ்சாலும் அதுக்கு ஒரு இங்கே ஒரு பாதுகாப்பு இருக்குது. ஆனால் நீ வந்து இங்கே நடக்கிற ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல, சாதி நம்பிக்கை, மூ மத மூட நம்பிக்கைகள், ஏற்றத்தாழ்வுகள், அறியாமை, இதுக்கு இதுக்கு எதிராக நீ ஒரு கருத்தை பதிவு செய்வது, இதற்கு இந்த கருத்துக்களுக்கு, அதாவது சாதி மத மூட நம்பிக்கைகளுக்கு காரணமானவர்களுக்கு எதிராக நீ போராடுவது என்பது அதுதான் ஒரு மிகப்பெரிய கடமை. அதனால் அந்த கடமையில் உன்னுடைய கவனம் இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த க அதெல்லாம் இல்லாமல் எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு பாதுகாப்பாக இருந்து கொண்டு இந்த வாழ்க்கையை அனுபவித்து விடலாம் என்று கற்பனை செய்தால் கண்டிப்பாக நீ பாதுகாப்பாக வாழவே முடியாது, மகிழ்ச்சியாகவும் வாழவே முடியாது. அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, நிறைய பேர் இந்த சாப்பாட்டுக்கு அடிமையாக இருக்காங்க, நிறைய பேர் குண்டாக இருக்காங்க, நிறைய சாப்பிட்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க எல்லாம் வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து விலகி இருக்காங்க. இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நான் சொன்னல, சாதி, மதம், மூட நம்பிக்கைகள், ஏற்றத்தாழ்வுகள், அறியாமைகள், அநீதிகள், நிறைய உரிமைகள் மறுக்கப்படுகிறது. அப்போ அதுக்கு இப்போ வந்து தாய்மொழியில் கல்வி இல்லை, தாய்மொழிக்கு மதிப்பு இல்லை, தாய்மொழியை அழிக்கிறதுக்காக அந்நிய மொழிகள் ரொம்ப ஆர்வமாக அதற்கு அதற்கு ஆதரவாக இங்கே மக்கள்லாம் இருக்காங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்குது. அதை பற்றி எந்த கவலையும் படாமல் வெறுமனே நான் ப நான் வேலை செய்வேன், நான் பணத்தை சம்பாதிப்பேன், நான் பாதுகாப்பாக வாழ்ந்து விடுவேன், இங்கே நடக்கிற எந்த பிரச்சனைகளுக்கும் எனக்கு அக்கறை இல்லை. அல்ல அந்த பிரச்சனைகளுக்கு காரணமாகவே இவன் இருப்பான், இவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி அப்படி அப்படி இருந்துட்டு பாதுகாப்பாக வாழ்ந்து விடலாம் அப்படின்னு கற்பனை பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, எந்த பிரச்சனையிலும் நான் தலையிட மாட்டேன், நான் சேஃபாக என் வேலை உண்டு நான் உண்டு அப்படின்னு இருந்துட்டு போயிடுவேன், என் படிப்பு உண்டு என் வேலை உண்டு நான் இருந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன ஆகிடுவீங்க அப்படின்னா, இந்த சாப்பாட்டுக்கு அடிமையாகிடுவீங்க, அல்லது இந்த பெண் விஷய காம விஷயத்துக்கு அடிமையாகிடுவீங்க. அதனால் வந்து இந்த விஷயம்லாம் ரொம்ப வலிமையானது. சாப்பாடு, காமம், தூக்கம் இதெல்லாம் ரொம்ப வலிமையானது. இதுலேருந்து இந்த இதுக்கு இதுக்கெல்லாம் தூக்கத்துக்கெல்லாம் நம்ம அடிமையாக அடிமையாகக்கூடாது, சாப்பாட்டுக்கு அடிமையாகக்கூடாது, இந்த உடல் உறவுக்கு அடிமையாகக்கூடாது. ஆனால் அடிமையாகாமல் ஒரு அடிமைத்தனம் இல்லாமல் இதனை அனுபவிக்க வேண்டும், அளவறிந்து அனுபவிக்க வேண்டும். அதற்கு ஒரு சுதந்திர உணர்ச்சி வேணும். அப்போ நமது கவனம் என்பது எங்கே இருக்க வேண்டும் என்றால் சாப்பாட்டின் மீது இருக்கக்கூடாது, உடல் உறவின் மீது இருக்கக்கூடாது. நமது கவனம் என்பது எங்கே இருக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நிறைய உள்ள நிறைய பிரச்சனைகள், மக்களுக்கு உள்ள பிரச்சனைகள் மீது நமது கவனம் இருக்க வேண்டும். அப்போ தான் இந்த சாப்பாடு, இந்த உடல் உறவு, தூக்கம் இதெல்லாம் நம்ம வந்து அடிமைப்படுத்தாது. இல்லைன்னா நீ வந்து எந்த பிரச்சனையும் நான் தலையிட மாட்டேன் அப்படின்னா உன்னை சாப்பாடு வந்து அடிமைப்படுத்திடும். அப்போ உன்னுடைய கவனமெல்லாம் சாப்பாட்டு மீது திரும்பிடும், சாப்பாடு உன்னை அடிமைப்படுத்திவிடும். உணவுகள், அப்புறம் உடல் உறவு, இது எல்லாமே உன்னை அடிமைப்படுத்திவிடும். தூக்கம் என்பது அடிமைப்படுத்திவிடும், சோம்பேறியாக ஆகிவிடுவாய். ஏன்னா கடமை செய்யும் போது தான், கடமையை செய்யாதவர்கள் சந்திக்கிற பிரச்சனை தான் சோம்பேறித்தனம். கடமை அதாவது இந்த மாதிரி ரொம்ப பாதுகாப்பாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம், எந்த பிரச்சனையும் நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ உன்னை விடு த விடுவித்து தனிமைப்படுத்தி கொண்டு எது வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம் தவிர்க்கவே முடியாது, தொழில் தான் தவிர்க்கவே முடியாது, அதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நீ போயிட்டேன்னா அப்போ நீ உன்னுடைய கவனம்லாம் எங்கே போயிடும்னா சாப்பாடு, அப்புறம் உடல் உறவு, தூக்கம், இதில் போயிட்டு நீ சோ அடிமையாயிடுவ. அப்புறம் வந்து சோம்பேறித்தனம் ஆகிடும். நீ செய்கிறதுக்கு என்ன வேலை இருக்குது? தொழில் தவிர வேறு என்ன கடமை இருக்குது நம்ம செய்கிறதுக்கு? தொழில், அதான் தொழில் செய்கிறோம், லீவுன்னா படுத்து தூங்க வேண்டியது, டிவி பார்க்க வேண்டியது, ஜாலியாக இருக்க வேண்டியது, அப்புறம் சாப்பிட வேண்டியது, பொழுது போகிறதுக்காக சாப்பிட வேண்டியது, அப்புறம் உடலுறவு, இந்த மாதிரி தூக்கம், இப்படி ஒரு வாழ்க்கை. இதில் தான் வந்து நோய்கள், உடல் நோய்கள்லாம் வந்துடும், உடல் பருமன் அடைந்து விடும். அதான் கடமை செய்யாமல் பலனை எதிர்பார்ப்பது. இந்த மக்கள்கிட்ட உள்ள பிரச்சனைகள் குறித்து அக்கறை இல்லாமல் வெறும் தொழில் சுயநலமாக வாழ்ந்துவிட்டு போய் கடமைங்கிறது வந்து இந்த மக்கள் பிரச்சனைகள் மீது நமக்கு இருக்கிற ஒரு அக்கறை, அதை வெளிப்படுத்துகிற ஒரு அணுகுமுறை, அது கொண்ட ஒரு வாழ்க்கை, அதுதான் கடமை. கடமைன்னா என்னன்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். வெறும் தொழில் செய்கிறது மட்டுமே கடமை கிடையாது. மக்களுக்குள்ள பிரச்சனைகள் அதுதான் வந்து சவால் நிறைந்த ஒரு கடமை. மக்களுடைய பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்கு எதிராக நாம் வந்து இந்த போராடுவது. இப்போ இருக்கிற இப்போ இந்த உலகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. சாதி, மதம், அறியாமை, ஏற்றத்தாழ்வுகள், அநீதிகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் குற்றங்கள், நோய்கள், நோய்களுக்கு எதிராகவும் போராடணும். அது குறித்து உங்கள் கருத்தை நீங்கள் பதிவு செய்யணும். யாரை நம்ம ஏன் நோய்களுக்கு எதிராக போராடணும்? டாக்டர் இருக்கிற அவர் பார்த்துக்க போகிறாரு, அவர் கொடுக்குற மருந்தை சாப்பிட்டு நமக்கு எதுக்கு அந்த வேலை, வேலை மிச்சம் அப்படின்னு நினச்சிட்டு நோய்கள் குறித்து எந்த க ஆராய்ச்சி அல்லது எந்த ஆரோக்கியத்தை எப்படி தேடுவது அப்படிங்கிற அந்த சுய முயற்சி எதுவுமே இல்லாமல் அப்படியே சொகுசாக வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அது வந்து அப்புறம் வந்து என்னாகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ கவனம்லாம் எங்கே போகும் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி உணவு, அப்புறம் உடல் உறவு, தூக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள், இதுதான் பலன்கள் அப்படின்னா அதன் மீது திரும்பிவிடும். அப்புறம் அதுக்கு அடிமையாயிடும். அதுக்கு அடிமையாகி அப்புறம் வந்து உடலில் நோய் வரும். நோய் வந்து அப்புறம் வந்து அது இதெல்லாம் எது பலன் மீது அந்த பலன்களையே அனுபவிக்க முடியாத ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. நீ பலன் மீது கடமையை செய்யாமல் பலன் மீது உனது கவனம் இருந்தது, ஆக மொத்தத்தில் கடைசியில் அந்த பலனையே அனுபவிக்க முடியாத ஒரு நிலைக்கு போயிடுவாங்க.